என்ன என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்கக்கா? இந்த தோட்டம் எப்பா லைக் போட்டுருங்க, லைக் போட்டு பேசுங்க. என்ன லைக்கே காணும் இன்னைக்கு, லைக்கே விழலை. லைக் போட்டு பேசுங்க. ஆகுதுக்குள்ள ஏன் அக்கா மேலே போகட்டீங்க? என்ன அக்கா மேலேயே போனாலும் லைவ் போடுவேன்னு சொல்கிறீங்க? அதுக்குள்ள ஏன் அக்கா மேலே போகட்டீங்கன்னு சொன்னீங்களா? எப்பா மொட்டை மாடியில் உட்காந்துருக்கேன். லைவ் கிளியராக இருக்கா? அதுக்காகத்தான் லைக் போட்டேன். Okay Nagaraj, okay thank you. என்ன 18லேயே இருக்குது, லைக் போட்டிங்களா? எப்பா ஜப்பானு லைக் போட்டியா? ஜப்பானு நல்லா இருக்குது, இருக்கட்டும். என்னை பார்ப்ப எல்லாம் கிண்டல் பண்ணுறாங்கப்பா. இவனை பாரு, டேய் எனக்கு கிஷோர் பையில.
இங்க இருந்தது.
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் நாகராஜ், சாப்பிட்டேன், சாப்பிட்டு விட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன என்ன சொல்லி என்னை கலாய்க்கிறீங்க நீங்கள்? ஆ பூ கட்டுறவில்லை. ஆ அதுக்கப்புறம் போயிடலாம், வீட்டுக்கு லைவ் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
வானதி வில்லு குதித்தேன்.
ஓ இது டவர் பஞ்சாயத்தா?
இல்லை
அதான் உண்மைதான். 19வது லைக்கு என்னது? ஓகே thank you தேங்க்யூப்பா.
புத்து.
இது டவர் பஞ்சாயத்து. ஆமாம் ஆமாம். இப்போ ஃபுல் டவர் கிடைக்குதா? நல்லா இருக்கா?
இது என்னமா வேஸ்ட் போவாமா?
கமெண்ட்டை மிஸ் பண்ணிட்டேனா? என்ன கமெண்ட்டு?
எம்மா
அதான் சொல்லிட்டீங்களே அப்புறம்னா காதுக்கு வைக்கிற குளிருக்கு வைக்கிற பஞ்சு நினச்சி பஞ்சு வெளியே வந்துருச்சு சொன்னீங்களா அப்புறம்னா.
அம்மா இந்த பூ என்ன வேஸ்டா?
அது சாமி கட்டும். மிதுன் அண்ணா வாங்க வாங்க. கமெண்ட் லேட்டாக வருது. ஆமாம் லேட்டாக தானே வரும், எனக்கு லேட்டாக தான் வரும்.
நீ படிக்கிறது அவங்களுக்கு லேட்டாக தான் மிஸ்ஸிரும்.
கமெண்ட் எனக்கு லேட்டாக தான் வரும். 21 டவர் இல்லைன்னு கடைசியாக இப்படி மொட்டை மாடிக்கே வந்துட்டியா? காமா தம்பி, அப்புறம் என்ன பண்ண? மாமா பாருங்க தூங்குறாரு, கிஷோர் இங்கே தான் தூங்கிட்டு இருக்கான். எல்லாத்தையும் துணைக்கு அழைச்சிட்டு வந்திருக்கேன். 21 like done. Thank you thank you Anna. Mithun bro அண்ணா வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டேன் அண்ணா. ஹாய் மிதுன். அது இல்லை வேறு, அதை தான் போட்டிருக்கீங்க, வேற என்ன போட்டிருக்கீங்க? கிஷோர் தம்பி சாப்பிட்டாங்களா? சாப்பிட்டாங்கண்ணா சாப்பிட்டாங்கண்ணா.
சாப்பிடாமையா இருப்பாங்க இவ்வளோ நேரம்.
அப்பாச்சி பூபதி வணக்கம். வணக்கம்ப்பா வணக்கம். வாங்க. உங்களை பார்த்தாவே எனக்கு ஒரு பயம் வருது சரிங்களா? உங்கள் சேனலை நான் போய் விசிட் பண்ணினேன். அந்த சேனலை பார்த்தவொடனே எனக்கு கோலலாம் நடுகுது சரிங்களா? இன்னொரு தடவை அந்த சேனலை பார்க்க மாட்டேன் சாமி, என்னை விட்டுருங்க, ஆளை விட்டுருங்க.
என்ன சொன்னம்மா?
பில்லி சூனி வைக்கிற சேனலு.
வச்சிருக்காங்களா அந்த சேனல்ல?
ஆமா, பில்லி சூனியம் வைக்கிறது, அப்புறம் என்ன என்னென்னமோ வச்சிருக்காரு அவரு.
ஆ.
அதை முட்டை பறிச்சு வைக்கிறது.
ம்.
அதை பார்த்தவொடனே எனக்கு கை காலம் நடுங்குது. உங்க சேனலை பார்த்தவொடனே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கை காலம் நடுங்க ஆரம்பிச்சுமா. அப்படியே ஒரு மாதிரி பயம் வந்துருச்சு நைட்டு. சரி என்னத்தான் அப்படி இருக்குன்னு போயிட்டு நான் போய் பார்த்தா பில்லி சூனியம் வைக்கிறது, பொம்மையை குத்தி வைக்கிறது, முட்டையை பொறிச்சு வைக்கிறது, இது பாம்பு புத்து, இதெல்லாம் பார்த்தாவே எனக்கு பயம் வந்துருச்சு.
எந்த சேனல்மா?
அப்பாச்சி பூபதி.
மிதுனா?
அதை பார்த்தாவே எனக்கு பயமா இருக்கு நண்பா. நான் இனிமேல் அந்த சேனல் பக்கமே நான் வரமாட்டேன். என்னை ஆளை விட்டுருங்க, என்னை ஆளை விட்டுருங்க, நான் வரமாட்டேன் இனிமே சேனல் பக்கமே.
சரி, நான் பார்க்காம போயிட்டேனே.
பா இன்னைக்கு லைவ் கிளியரா இருக்கான்னா மிதுனா நான் மேலே இருக்கேன், நான் மொட்டை மாடியில் உட்காந்துருக்கேன். நான் நேற்று வந்து கரண்ட் இல்லை, அதனால கீழே உட்காந்துருந்தேன். ஃபாஸ்ட்டாக ஓடுது, எப்படி படிக்கிறாங்க
வாயால வாயாலனா வாயால.
மிதுனா? என்னாச்சு? பயம் வந்துருச்சு எனக்கு நிஜமாலுமே அந்த பார்த்துட்டு.
அம்மா, என்னை கூட ஓட்டு உட்கார வச்சிருக்காங்கள, நானும் பார்க்கணும்னு நினைச்சேன்.
கை காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிச்சு எனக்கு பார்த்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக. லைவ் கிளியராக இருக்கு, கமெண்ட் லேட்டாக வருது. இல்லை நான் அதான் நீங்கள் போட்டோன்னே வந்துருச்சு, படிச்சிட்டேனே அவ்வளோதான். ஸோ அப்போ அது நைட்டு தூங்கும் போது பார்த்துட்டேன். பார்த்தோன்னே எனக்கு கையை காலம் உதற ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ என்ன விட்டுருங்க,
என்ன விட்டுருக்க.
நான் அந்த பக்கமே நான் வரல சாமி, நான் வரல.
அத்தனை நான் போய் பார்க்குறேன் அந்த சேனலை.
ஓ ஆமாம் மிதுன் அண்ணா, ஆமாம் மிதுன் ப்ரோ, நான் கொஞ்சம் அலண்டு போயிட்டேன் மிதுன் ப்ரோ. இதை வட்ட பயங்கரமாக நாளைக்கு ஒரு வீடியோ. ஐயோ.